அனைவருக்கும் வணக்கம். நாம தினந்தோறும் அஞ்சறை பெட்டி மருத்துவம்ங்கிற தலைப்பில் அஞ்சறை பெட்டியில பயன்படுத்தக்கூடிய உணவுப் பொருட்கள், அந்த உணவுப் பொருட்களினுடைய மருத்துவ குணங்கள், அந்த மருத்துவ குணங்கள் நமது உச்சந்தலையில இருந்து உள்ளங்கால் வரை ஏற்படக்கூடிய குறைபாடுகளுக்கு எவ்வாறு ஒரு எளிய தீர்வை தருகிறது என்பதை பற்றி நாம் ஒவ்வொரு நாளும் எளிய முறையில சிறிய குறிப்புகளாக பார்த்து வருகிறோம். அந்த வகையில இன்றைக்கு அஞ்சறை பெட்டி மருத்துவங்கிற தலைப்புல நாம் பார்க்கக்கூடிய அஞ்சறை பெட்டி பொருள் லவங்கப்பட்டை. லவங்கப்பட்டை அல்லது கருவாப்பட்டை என்று சொல்லக்கூடிய அந்த லவங்கப்பட்டையை வைத்து ஒரு தேநீர் தயாரிக்க போகிறோம். அந்த லவங்க இன்றைக்கு தயாரிக்கக்கூடிய அந்த தேநீருக்கு பெயர் லவங்கப்பட்டை ஆப்பிள் தோல் தேநீர். லவங்கப்பட்டை ஆப்பிள் தோல் தேநீர். இந்த தேநீர் செய்வதற்கு தேவையான பொருட்கள்: ஒரு நடுத்தரமான ஆப்பிள், அரை டீஸ்பூன் அளவுக்கு லவங்கப்பட்டை பொடி, நூற்றி ஐம்பது மில்லி அளவிற்கு தண்ணீர், அரை டீஸ்பூன் எலுமிச்சம்பழச்சாறு, அரை டீஸ்பூன் தேன். இதுதான் லவங்கப்பட்டை ஆப்பிள் தோல் தேநீர் செய்வதற்கு தேவையான பொருட்கள். என்னென்ன எடுத்துக்கிட்டோம்? ஒரு நடுத்தரமான ஆப்பிள், அரை டீஸ்பூன் லவங்கப்பட்டை பொடி, நூற்றி ஐம்பது மில்லி தண்ணீர், அரை எலுமிச்சம்பழச்சாறு, அரை டீஸ்பூன் தேன் எடுத்தாச்சா? இப்போ செய்முறை என்ன என்பதை பார்க்கலாம். முதல்ல ஆப்பிளை நன்றாக கழுவ வேண்டும். குறிப்பாக ஆப்பிளை பயன்படுத்தும் பொழுது அந்த ஆர்கானிக் முறையில் விளைந்த ஆப்பிளாக இருந்தால் மிக நல்லது. முடிந்த அளவுக்கு அந்த ஆப்பிள்களை பயன்படுத்துவது ரொம்ப ரொம்ப நல்லது. ஏனென்றால் இன்னைக்கு எல்லாத்துலேயும் கெமிக்கல் அதிகமாக போட்டு தான் வருது. இப்போ முடிந்த அளவுக்கு அந்த ஆப்பிள் ஆர்கானிக் ஆப்பிளாக பயன்படுத்தும் போது நம்மளுடைய ஆரோக்கியம் நன்றாக இருக்கும். கிடைக்காத பட்சத்தில் நடுத்தரமான ஆப்பிள் அது நன்றாக ஒரு தடவைக்கு பல தடவை நன்றாக கழுவ வேண்டும். நன்றாக கழுவி பின்பு மேல் தோல்களை நீங்கள் சீவி எடுத்து வைத்து கொள்ள வேண்டும்.
இரண்டாவது, ஒரு பாத்திரத்தை எடுத்து அதில் சீவி வைத்திருக்கக்கூடிய ஆப்பிள் தோலையும் அரை டீஸ்பூன் இலவங்கப்பட்டை பொடியையும் போட்டு நூற்றி ஐம்பது மில்லி தண்ணீர் ஊற்றி அடுப்பில் வைத்து கொதிக்க வைக்க வேண்டும். அந்த தண்ணீர் கொதிநிலைக்கு வந்த உடனே அடுப்பை மிதமான சூட்டில் வைத்து மேலும் ஒரு ஐந்து முதல் ஏழு நிமிடங்கள் கொதிக்க விட வேண்டும். அந்த ஏழு நிமிடங்கள் கொதித்ததுக்கு பின்பு அடுப்பை அணைத்து வடிகட்டி மிதமான வெப்பநிலைக்கு வந்த பின்பு அதனோடு எலுமிச்சம்பழச்சாறையும் தேனையும் கலந்து உமிழ் நீரோடு கலந்து மெதுவாக குடிக்க வேண்டும். இதுதான் ஆப்பிள் லவங்கப்பட்டை ஆப்பிள் தோல் தேநீர் செய்யக்கூடிய முறை. சரி, இந்த தேநீரை எப்பொழுது எடுக்க வேண்டும்? ஒரு நாளைக்கு எத்தனை வேளை எடுக்க வேண்டும்? ஒரு நாளைக்கு இரண்டு வேளை அல்லது ஒரு வேளை எடுக்கலாம். இந்த தேநீர் எடுக்கக்கூடிய நேரம் என்பது காலை பத்து முதல் பதினோரு மணிக்குள்ள ஒரு தடவையும், மாலை ஐந்து முதல் ஆறு மணிக்குள்ள ஒரு தடவையும் இந்த தேநீரை நீங்கள் எடுக்கலாம். சரி, இந்த தேநீர் எடுப்பதனால நமக்கு என்ன பெனிஃபிட் பார்த்தீங்கன்னா, இந்த தேநீர் யாரெல்லாம் எடுக்கலாம்? குறிப்பா உடல் எடை குறைய வேண்டும் என்று நினைப்பவர்கள், உடல் எடை குறைப்பதற்காக அவர்கள் எடுத்துக்கொண்டிருக்கின்ற அந்த உணவு டயட்டாக இருந்தாலும் சரி, அல்லது செய்து கொண்டிருக்கக்கூடிய பயிற்சிகளாக இருந்தாலும் சரி, அந்த உடல் எடை குறைப்பிற்கு அவர்கள் என்ன செயல்கள், அந்த என்ன பயிற்சிகள் செய்து கொண்டிருக்கிறார்களோ அதனோடு சேர்ந்து இந்த தேநீரையும் கொடுத்து கொண்டு வந்தால் உள்ள உடல் எடை குறைப்பிற்கு ஒரு நல்ல பலனை நாம் பெறலாம். அதற்கடுத்து உயர் ரத்த அழுத்தம் உள்ளவர்கள் இந்த தேநீரை எடுத்துக்கொள்ளலாம். உடம்புல கெட்ட கொழுப்பை கட்டுப்பாட்டுக்குள் வைத்துக் கொள்ள வேண்டும் என்று நினைப்பவர்கள் இந்த தேநீரை எடுத்துக்கொள்ளலாம். அடுத்ததாக செரிமான சக்தியை தூண்டி செரிமானத்தை சீராக வைத்துக் கொள்ள வேண்டும் என்று நினைப்பவர்கள் இந்த தேநீரை எடுத்துக்கொள்ளலாம். இப்படி நம்ம உடம்புக்கு ஆரோக்கியத்தை கொடுக்கக்கூடிய இந்த லவங்கப்பட்டை ஆப்பிள் தோல் தேநீரை நீங்க செய்து பாருங்க. செய்து பார்த்து குடித்து பாருங்கள். அதன் மூலமாக கிடைக்கக்கூடிய பலனை உணருங்கள். உணர்ந்த பலனை நீங்கள் மற்றவர்களுக்கும் கற்றுக் கொடுங்கள். இது மாதிரி மீண்டும் அஞ்சரைப்பெட்டி மருத்துவங்கிற தலைப்புல வேறொரு அஞ்சரைப்பெட்டி பொருள், அதனுடைய மருத்துவ பயன், அது என்ன, எப்படி செய்வது என்பதை மற்றொரு இதில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.